விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சக்கரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள செஞ்சி சக்கராபுரம் குலதெய்வ வழிபாட்டாளர்களால் கட்டப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சோலையம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல அபிஷேக பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் உற்சவ அம்மன் சிறப்பு அலங்காரம் செய்து யாகசாலை அமைத்து சிறப்பு யாகம் செய்தனர். பூர்ணாதி ஹோமம், நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் அர்ச்சனை செய்து அனைத்து தெய்வங்களும் மந்திரம் ஓதி கலச நீரை ஆலயத்தில் வலம் வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சோலையம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை செய்து வழிபட்டனர். இதில் சக்கராபுரம் குலதெய்வ வழிபாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காலை முதல் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது.